AdhavArjuna கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் திமுகவை வெற்றி பெற வைப்பதற்காக டெல்லியில் அவரது நண்பரான பிரசாந்த் கிஷோரை அழைத்து வந்து வேலை செய்தவர். ஆனால் அங்கு உதயநிதி போட்டியாக AdhavArjuna வந்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக திமுக இருந்தது. இதனால் ஆதவ் அர்ஜுனாவை கண்டுகொள்ளவில்லை. இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தாவினார். அங்கும் ஆதவ் அர்ஜுனாவை யாரும் மதிக்கவில்லை. இதனால் Vijay கட்சி தொடங்கியதும் Vijay க்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். அதனை தொடர்ந்து Vijay கட்சியில் இணைந்தார். இந்த நிலையில் அண்மையில் நடந்த Vijay கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய AdhavArjuna, தமிழகத்தில் திமுக Annamalai யை செட் செய்து விட்டது என பேசியிருந்தார். அது மட்டுமல்லாமல் எங்கள் தலைவர் ரூபாய் ஆயிரம் கோடி சம்பளம் வாங்கி கொண்டிருந்தார். அவர் என்ன பணம் சம்பாதிக்கவா அரசியலுக்கு வருகிறார்? மக்களுக்கு சேவை செய்ய வருகிறார். அந்த ஆயிரம் கோடி ஊதியத்தை உதறி தள்ளிவிட்டு வருகிறார். அதுபோல் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் என்ற நிறுவனத்தை வைத்துக் கொண்டு ஒருவரின் பிடியில் திரையுலகமே இயங்கும்படி செய்கிறார்கள் என கடுமையாக விமர்சித்து AdhavArjuna பேசினார். அதற்கு Annamalai ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பு நிறுவனத்தை தனது குருவி படம் மூலம் தமிழகத்திற்கு அறிமுகப்படுத்தியதே Vijay தான். மேலும் ஆதவ் அர்ஜுனாவை கடுமையாக விமர்சித்தார். இந்த நிலையில்தான் லாட்டரி அதிபர் மார்டின் மகன் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தனது தங்கை கணவர் AdhavArjuna குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் தமிழக மக்களின் நலனுக்காக அயராது பாடுபடும் தமிழக பாஜக தலைவர் கே Annamalai க்கு எதிரான ஆதவ் அர்ஜுனாவின் மோசமான கருத்துக்களுக்கு எனது ஆட்சேபனையையும் மன்னிப்பும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு பிரசாந்த் கிஷோருடன் கூட்டணி வைத்துக் கொண்டு தனது அரசியல் மற்றும் நிதி பேராசையை பூர்த்தி செய்ய தனது மாமனார் பணத்தை, அதாவது என் தந்தையின் பணத்தை தவறாக பயன்படுத்துகிறார். எங்கள் குடும்பத்தின் நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கிறார். தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குகிறார் என்ற Annamalai யின் கூற்றையும் நான் ஆதரிக்கிறேன். ஆதவ் அர்ஜுனாவின் முட்டாள்தனத்துடன் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதையும், அவரது செயலால் மேலும் ஏதேனும் விளைவுகள் ஏற்பட்டால் நீதிமன்றத்தை அணுகி எனது நற்பெயரை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன் என்பதையும் தெளிவுபடுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறேன் என ஜோஸ் சார்லஸ் தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதம் ஆதவ் அர்ஜுனாவின் மனைவி டெய்சி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் நானும் ஆதவ் அர்ஜுனாவும் எப்போதும் எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையையும் தொழில் வாழ்க்கையையும் தனித்தனியாக வைத்திருக்க விரும்புகிறோம். தொழில் முடிவுகளும் சரி, அரசியல் முடிவுகளும் சரி சுயமாக எடுக்கப்படுகின்றன. எனவே இதற்கு எங்கள் குடும்பத்துடன் எந்த தொடர்பும் இல்லை. நாங்கள் இருவரும் தனித்துவமான கருத்துக்களை கொண்டுள்ளோம். ஒருவருக்கொருவர் நாங்கள் கொண்டுள்ள தனியுரிமையையும் கருத்துக்களையும் மதிக்கிறோம். எனவே தவறான கூற்றுக்களை பரப்புவதை தவிர்க்க வேண்டும். எங்கள் குடும்பத்தை தொழில் மற்றும் பொது வாழ்க்கையில் சிக்க வைப்பதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிட்டிருந்தார். அதாவது ஆதவ் அர்ஜுனாவின் அரசியல் நிலைப்பாட்டிற்கும் தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.